பெண்களுக்கு சிக்கனம்ன்றது வேற மாதிரி. எனக்கு ஒன்றும் புரியல சார். ஒரு கூட்டை வச்சு சுட வச்சு சுட வச்சு 3 நாளாக குத்தா கோவம் வருது. ஏன் அதையே சுட வைக்கிறேன்னா உங்களுக்கு சிக்கனமே இல்லைங்க. விலைவாசி தெரியல, தக்காளி காய்கறி என்ன விலை தெரியுமா? அதனால 3 நாள் வச்சு நான் என்ன சொல்கிறேன், விலை தெரியும், ஆனால் செய்யும்போது 3 பேருக்கு எவ்வளோ கூட்டு தேவைப்படுமோ அதை மட்டும் பண்ணுங்க. நீ மொத்தமாக பண்ணி உள்ளே வைக்கிறத அது சிக்கனமா? புரியல. மற்றவர்களை குறை சொல்லுவதே பொழப்பாக வச்சுக்க கூடாது. நல்ல குடும்பத்தில் அது அழகில்லை. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு 400 ரூபா ஒரு பிள்ளையார், மண் பிள்ளையார் குறைச்சி கொடுன்னு நின்று கெஞ்சி கூத்தாடி 300 ரூபாய்க்கு வாங்கினேன். வீட்டுக்கு வந்து சொன்னேன், எவ்வளோ விலை அப்படின்னா 400 ரூபா சொன்னால் நான் குறைச்சி 300 ரூபாய்க்கு வாங்கினு வந்துட்டேன்னு. ஏமாற்றிட்டான். ஒரே வார்த்தை சார். 1.5 கிலோமீட்டருங்க நடந்து போய் அந்த புள்ளையாரை வாங்கின்னு சின்ன பையனாட்டம் கையிலேயே வச்சுன்னு வந்தேங்க. பையிலையும் போட்டு எடுத்துன்னு வரக்கூடாது, திட்டுவாங்க வீட்டில். ஏமாற்றிட்டான் அவங்கள. டக்குன்னு என்ன ஆயிடுச்சு, அது விலை 100 ரூபா தான் இருக்கும்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அன்றைக்கி பிள்ளையார் சதுர்த்தி பத்னி தீபாத்தனை காமிச்சு கும்பிட்டா மாதிரியே இல்லை. பக்தி எங்கே வரும்? உண்மையே உன் விலை என்னன்ற மாதிரி பிள்ளையாரே ஒரிஜினலாக உனக்கு எவ்வளோ விலை, எவ்வளோ விலை, எவ்வளோ போச்சு. அதே மாதிரி தயவு செஞ்சு நம்ம குடும்பத்தில் பிரச்சனை இருந்ததுன்னா நம்ம குடும்பத்தில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு மட்டும் பேசி முடிவு பண்ணிவிடுவோம். மூணாவது ஆள் சொந்த அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, மூணாவது ஆளை உள்ளே சேர்க்கக்கூடாது. மூணாவது ஆள் வந்தாலே குடும்ப நாசமாயிடும். எல்லா குடும்பத்திலையும் சண்டை வரணும் சார். இல்லை சண்டை வரணும், அதான் நல்ல குடும்பம். ஏதோ ஒரு சண்டை எனக்கும் மனைவிக்கும். எங்கள் மாமா வந்தார். வந்தவர் பார்த்தோன்னே தெரியும், நல்லா முகம் வேறு மாதிரி இருக்குது, சண்டை போட்டிருக்காங்கன்னு டீசெண்டாக விலகிடணும். இல்லை அதை பற்றி பேசக்கூடாது. அவர் நம்மளை கேட்காம கொள்ளாமல் அவரே ஜட்ஜ் ஆகிட்டார். சோப்பாவில் ஏறி உட்காந்து அப்புறம் என்ன பிரச்சனை, ஏண்டா அதை எடுத்து போய் சொல்லணும். என்ன ஒன்றும் இல்லை, என் ஒய்ஃபு சொன்னால் நீங்கள் வந்து வீட்டுக்கு வர்றதே பழைய துணியை எடுத்து துவைக்க போட்டுட்டு புது துணி வச்சுன்னு ஊருக்கு கிளம்புறதுக்கு அப்படின்னு ஊருக்கு போயிட்டே இருக்கேன்னு. உடனே என் ஒய்ஃபு அவரை இந்த மாதிரி வீட்டில் தங்க மாட்டுறாரு, வந்தார் ஒரு நாளில் திருப்பி போகிறாருன்னு சொல்லின்னுக்கிறார். இவர் என் பக்கம் உண்மையிலே ஜட்ஜாக இருந்தால் என் பக்கம் என்னன்னு கேட்கணும்ல, கேட்கவே இல்லைங்க. உடனே ஜட்ஜ்மெண்ட் அடிச்சு விட்றாரு. நீ என்ன பண்ணு, இனிமேல் ஊருக்கு போகும்போது உன் ஒய்ஃபையும் கூட்டின்னு போயேன். நம்ம ஏன் ஊருக்கு போகிறோன்னே தெரியல, அதான் இருக்கு. ஒய்ஃபையும் கூட்டி போயேன்னு ஜட்ஜ்மெண்ட்டு. எல்லா காலம் என் ஒய்ஃபு ஏங்க அறிவில்லை உங்களுக்கு, ஏங்க எங்கள் மாமாவை அப்பா திருப்தி. ஏன்னா இங்கே தான் ஜட்ஜுங்களை திட்டலாம். அறிவில்லை உங்களுக்கு, என்ன மாமா இப்படி பேசுகிறீங்க, அவரை மாதிரி என்னையும் பேக் எடுத்துக்கின்னு ஊர் ஊராக சுத்த சொல்கிறீங்களா? அவரை வீட்டிலே இருக்க சொல்லுங்கள். அதாவது நம்மளுடைய பிரச்சனையை மூணாவது ஆளுக்கிட்ட சொன்னாலே அப்படிதான் நம்மளுடைய பிரச்சனை பெருசாகும் சார். ஒரு பிரச்சனை வந்ததுன்னா இப்போ குடும்பங்களில் ஏன் வந்து இது பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது தெரியுமா? மறக்க மாட்டோம், அதுதான் பிரச்சனை. ஒரு பிரச்சனை வந்தால் அன்றைக்கி தூங்கி எழுந்த உடனே முட்டணும். நம்மளாம் யாருங்க? உலகத்தில் நாட்டில் நடக்கிற எவ்வளோ பிரச்சனையை நம்ம ஈஸியாக மறக்கிறோம்ல. இல்லை, இப்போ உங்களுக்கெல்லாம் தெரியுங்க, விமான விபத்து நடக்குதுல்ல, நடந்த உடனே 150 பேர் செத்து போயிட்டாங்க, 200 பேர் செத்து போயிட்டாங்கன்னு போடுறாங்களா? போட்ட உடனே விபத்து நடந்த இடத்தில் கருப்பு பெட்டியை தேடுகிறார்கள். கருப்பு பெட்டி கிடைச்சி விட்டால் காக்பீட்டில் அவங்க என்ன பேசுனாங்க, ஏன் இந்த பிரச்சனை எல்லாம் தெரிய வருமா போடுவாங்கல்ல. அதுக்கப்புறம் தந்தி பேப்பரில் மட்டும் தனியாக போடுவான். கருப்பு பெட்டி என்பது கருப்பு நிறம் அல்ல, அது ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும், எல்லாம் போடுவான். கரெக்டு சார். கருப்பு பெட்டி கிடச்சிச்சு, கிடைச்ச கருப்பு பெட்டியில் என்ன இருந்ததுன்னு இதுவரையும் அவனா சொல்லிக்கிறானா? நம்மளுக்கு நம்ம கவலைப்பட்டிருக்கோமா? ஏன் அதுக்குள்ளே நம்மளுக்கு வேற ஒரு பிரச்சனை வந்துடும். ஆக பிரச்சனையை மறக்கணுங்க. இப்போ நமக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை, நயன்தாரா குழந்தைங்களுக்கு எப்போ காது குத்த போது மொட்டை அடிச்சு ஒரு வயசு ஆயிடுச்சு. நம்ம அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்கிறோம். அந்த ஈஸியாக எடுத்துக்கிற குணம் நம்ம குடும்ப உறுப்பினர்கள் கூட இருக்கும்போதே வரணும். அதே மாதிரி தயவு செஞ்சு குழந்தைகள் வளர்ப்பிலையும் தெளிவாக இருக்கணும். நம் குழந்தைகள் நம்மை பார்த்து வளர்கிறது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கெட்ட வார்த்தை பேசுது வச்சுங்களேன், அது உண்மையிலே அதுவே பேசலை, அது கேட்ட வார்த்தையை தான் பேசுகிறது, ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம தான் நம்ம குழந்தைக்கு ரோல் மாடல், ஞாபகம் வச்சுக்கோங்க. சார், ஒரு அப்பா பையனை போட்டு அடிக்கிறாருங்க. ஏங்க பையனை போட்டு இப்படி அடிக்கிறீங்கன்னா, விற்கிற விலைவாசியில் A4 paper காசு கொடுத்து வாங்கிட்டு வரான் சார். ரஸ்கல் சொல்லியிருந்தா நான் ஆஃபீஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்க மாட்டேன் அப்படின்றான். அது அப்பா. பையன் நினைக்கிறான், அப்போ A4ன்றது வாங்கிறது இல்லை, ஆஃபீஸ்லேருந்து எடுத்துன்னு வர்றது. ஸ்கூலில் அறம் செய்ய விரும்பு. வீட்டில் பிச்சைக்காரன் வந்து அப்பா கிட்ட கேட்குறான், அப்பா ஐயா, அப்பா இல்லைன்ற. எனக்கு உண்மையிலே இல்லை பாவம். இந்த லேடிஸ் வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, அவங்க எல்லாமே வித்தியாசமானது. பிச்சைக்காரன் கேட்டால் கூட மா தாயே அப்படின்னா போயிட்டு அப்புறம் வா அப்படின்வாங்க. அப்புறம் வந்தா சொத்து எழுதி வைப்பியா, ஊசி போன ரசம் தான். இல்லை, நம்முடைய குழந்தை வளர்ப்பில் உண்மையிலேயே குழந்தைக்கு தயவு செஞ்சு யாரையும் ரோல் மாடல்னு சொல்லிடாதீங்க. இவனை மாதிரி வா, அவனை மாதிரி வா, பக்கத்து வீட்டு பையனை மாதிரி வா, ஃபஸ்ட் ரேங்க் வா, ஃபஸ்ட் ரேங்க் வா, கலெக்டராகு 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 டாக்டராகு. நான் சரி சொல்லியிருக்கேன், எல்லா பசங்களும் டாக்டர் ஆகிட்டா யார் தான் சார் பேஷண்ட்டாக வருது? எல்லாரும் கலெக்டர் ஆகிட்டா யார் தான் தபேதாரா வருது? யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கணும். எல்லாமாவா ஃபஸ்ட் ரேங்க் வாங்க முடியும்? குழந்தைங்களை பிடிச்சி, அதுலேயும் இந்த பெண்கள் இருக்காங்க பாருங்கள், குழந்தைங்க மேலே பயங்கர அக்கறை.
அவங்க குழந்தைங்க கிட்டேயே என்ன சொல்லிடுறது, அவங்க தான் அவனுக்கு அப்பாவை விட நான் தான் உனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்க்குறேன்னு குழந்தைகிட்டயே சொல்லுவாங்க. அது ரொம்ப ஆபத்து. ஏன்னா குழந்தை அப்பாவை 10 பைசாக்கு மதிக்காது. இல்லை, முன்னெல்லாம் சார் என் பையன் சின்ன பையனாக இருக்கும்போது ஆஃபீஸில் போயிட்டு டயர்டில் வருவான். வீட்டுக்கு வந்த உடனே காலையிலேருந்து நானே சமையல் பண்ணணும், வீடை பார்த்துக்கணும், அதை பண்ணணும், இந்த பையனை ஒரே சத்தம். தெரியாமல் வாய் விட்டேன். நான் சாயங்காலம் ஆஃபீஸ் குழந்தைய பார்த்துக்கிறேன்னு. எனக்கு உண்மை தெரியல சார். உண்மையிலே காலையிலேயே அவளுக்கு 10 மணியோட வேலை முடிஞ்சிடுது. பையன் சாப்பிட்டு தூங்கிடுறான். சரியா? பையன் 5 மணிக்கு தான் எழுந்துக்கிறான் சார். எதுக்கு? ரவுடித்தனம் பண்ணுறதுக்கு. கரெக்டாக நம்ம 5 மணிக்கு தான் வரோம். 6 மணிலேருந்து சீரியல் ஆரம்பிக்குது. ஸோ குழந்தைய நம்மக்கிட்ட கொடுத்துட்டு அவள் உட்காந்துடுறா ஓரமாக. நம்ம பையன்தான் இருந்தாலும் 8 கிலோ தூக்க முடியாது. அவன் இறங்க மாட்டான். இறக்கி விட்டா மார்க்கர் பெண்ணை எடுத்து செவரெல்லாம் இருக்கிறான். சோஃபா மேலே ஏறி எஸ்கிமோ மாதிரி நடக்கிறான். வேடிக்கை காமிங்க வேடிக்கை காமிங்கன்னா குழந்தைங்க என்ன சார் 900 ஸ்கொயர் ஃபீட்டில் என்னங்க வேடிக்கை காமிப்பீங்க? சரி, நானும் வந்து அவனை கையில் தூக்கின்னு வெளியில் போயிட்டு எதிர் வீட்டில் இருந்த அம்மாவை பார்த்து ஆண்டி பர்றா டாட்டா காமிடா, ஏதோ புதுசாக ஃப்ரெண்ட்ஸு பிடிக்கலான்னு பையனுக்குங்க ஆண்டி பர்றா ஆண்டி பர்றான்ற அழுகுறான். ஏன்னா அவனுக்கு வந்து எப்படின்னா என் இடுப்பில் இருக்கணும், ஆனால் அவங்க அம்மா கிட்டேயே நிற்கணும். அவனுக்கு அது அம்மாங்க போர் அடிக்கல, நமக்கு போர் அடிக்குது. தொல்லைங்க. அடப்பா, டாக்டர் வீட்டுக்கு போகிறோம் சார். டாக்டர் வீட்டு சின்ன கிளினிங்க, 7ஆம் நம்பர் டோக்கன் கொடுத்து ஓர உட்கார வச்சுட்டாங்க. அங்கேயும் கையில் எடுத்து கொடுக்குறா, வேடிக்கை காட்டுங்க. டாக்டர் வீட்டில் என்னங்க வேடிக்கை காமிக்குது அப்படின்னு நர்ஸிட்டு போய் காமிச்சேன். நர்ஸு வர்றாள். அவன் நர்ஸை பார்த்தாலும் ஓல அழுகுறான். அவனுக்கு தெரியும் அந்த பொம்பளை ஊசி குத்தோல். அதே மாதிரி ஆண்களும் தன்னுடைய மனைவியை குழந்தைங்க கிட்ட விட்டு கொடுக்கக்கூடாது. ஞாபகம் வச்சுங்க. உங்கள் அம்மாவா மக்கு, உங்கள் அம்மா தெரியல, +2வே 7 வாட்டி எழுதுனா சொல்லக்கூடாது. குழந்தைக்கு அம்மா கிட்ட மரியாதை போயிடும். உங்கள் அப்பா தத்தி சொல்றாது. அன்னைக்கு என் பையன் கேட்குறான் சார், WWFக்கு பேர் மாற்றிட்டாங்களுமே என்னான்னா. நான் சொன்னேன் WWFனா என்னான்னு. உண்மையிலேயே நீ டம்மி பீஸு பாண்ணா. யாரா சொன்னது? நான் அம்மா தான் சொல்லிச்சு அப்படின்னு. ஒன்னே ஒன்று சொல்லுகிறேன், கணவன் மனைவி என்பவர் 2 கண்கள். ஒரு கண் கலங்கினால் இன்னொரு கண்ணிலும் கண்ணீர் வர வேண்டும். அதுதான் நல்லது ஒரு குடும்பம். ஒரு பெண், எங்கள் சுகிசிவன் சார் சொல்லுவார், ஒரு பெண்ணை அடக்கி ஆண் ஜெயித்து விட்டால் அந்த இடத்தில் ஆண் ஜெயித்தது என்ற அர்த்தம் அல்ல, அந்த இடத்திலே ஒரு மிருகம் ஜெயித்தது என்ற அர்த்தம்.
ஒரு ஆணை அடக்கி பெண் ஜெயித்து விட்டால் பெண் ஜெயித்தவள் அல்ல, அந்த இடத்திலே ஒரு பிடாரி ஜெயித்து விட்டாள் என்று அர்த்தம். ஆக அன்பு, பொறுமை, விட்டு கொடுத்தல் இருந்து குழந்தைகளை ஒற்றுமையாக ஒற்றுமையாக அன்புடன் இருக்கிற குடும்பம் நல்லதொரு குடும்பம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.